Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸோட முன்பக்கமும் பின்பக்கமும் கழுத்து வந்துட்டு எப்படி வந்து ரவுண்டாக வந்து எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக நீங்கள் தையல் பழகுறீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இந்த அளவு ப்ளவுஸ் இருக்குதுன்னா, இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் வந்துட்டு இந்த முன்பக்கம் வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து வி ஷேப்பில் வரும். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிடிக்காது. ஒரு மாதிரி முன்பக்கம் வந்துட்டு குறுகுன மாதிரி இருக்கும், அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு வராது. இப்போ அதை வந்துட்டு எப்படி நம்ம வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாரி, ரொம்ப நாள் வீடியோ போட முடியல. இப்போ நான் வந்துட்டு 40 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் தான் வந்துட்டு அளவு எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட உயரம் வந்துட்டு 14, 13.5, ஹாஃப் இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு வந்து விட்டுருக்கேன். கீழேயும் ஒரு இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். நீங்கள் உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. மார்பு சுற்றளவு வந்துட்டு 10.5, ஆம்கோல் அளவு வந்துட்டு 5.75, இங்கே 1.25 இன்ச்சு வச்சு இந்த ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு கழுத்துக்கு வந்துட்டு நான் வந்துட்டு 2.75 வச்சுருக்கேன். கழுத்தோட உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இறக்கம் நான் வந்துட்டு 10 இன்ச்சு வைக்கிறேன். இப்போ இங்கே வந்துட்டு 2.75 எடுத்தோம் ஷோல்டர்கிட்ட. இப்போ இங்கே வந்துட்டு 3.25 எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு ரொம்பவும் ப்ராடாக வேணும்னா 3.5 இன்ச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம், 4 கூட வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு ரவுண்ட் நெக்கு தான் வரைய போகிறேன். இப்போ உங்களுக்கு வந்துட்டு பின்பக்கம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ராடாக வந்து நல்லா தெரியும். இப்போ முன்பக்கமும் எப்படி வந்து வரையிறதுன்னு பார்க்கலாம். முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு 6 இன்ச்சு வைக்கிறேன். இந்த 6.5க்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே 3.25 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவுண்ட் வந்துட்டு நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி தைக்கக்குள்ளே அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு நம்மளுக்கு வந்து அழகாக வந்து தெரியும். முன்பக்கமும் நல்லா அந்த ஷோல்டர்கிட்ட அழகாக நம்மளுக்கு வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக தெரியும். ஒரு மாதிரி குருவுன மாதிரி தெரியாது. இப்போ இதை வந்துட்டு நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு முறை தச்சு பாருங்கள் கட் பண்ணி. இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் ஷோல்டர்கிட்ட வந்துட்டு 2.75 வச்சேன். கீழே வந்துட்டு 3.25 வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு பின்பக்கம் வந்துட்டு நல்லா கொஞ்சம் ப்ராடாக தெரியும். அதே மாதிரியே முன்பக்கம் கழுத்துக்கும் நான் வந்துட்டு 3.25 வச்சுருக்கேன். ஷோல்டர்கிட்ட மட்டும்தான் வந்துட்டு 2.75 வச்சுருக்கேன். அதை நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த ரவுண்ட் நெக் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக வந்து கிடைக்கும். நம்ம வந்து தச்சு பார்த்தோம்னா நல்லா கொஞ்சம் நல்லா ப்ராடாக தெரியும். பாருங்கள், இந்த ரவுண்ட் நெக் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக வந்து கிடைக்கும். இப்போ நம்ம தச்சுட்டு போட்டோம்னாலும் முன்பக்கம் நல்லா வந்துட்டு அழகாக தெரியும். பாருங்கள், பின்பக்கமும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு முறை தச்சு பாருங்கள் கட் பண்ணி. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.